சமவாய்ப்பு மாறியின் வகைகள் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வகை என்னன்னு பார்க்கலாம். தனிநிலை சமவாய்ப்பு மாறி. இரண்டாவது வகை தொடர்ச்சியான சமவாய்ப்பு மாறி. தனிநிலை சமவாய்ப்பு மாறி என்னன்னு சொல்லலாம்னா எண்ணத்தக்க அளவைன்னு சொல்லலாம், அதாவது கவுண்டபிள். இது ஆல்சோ என்னன்னு சொல்லலாம்னா நிகழ்தகவு நிறை சார்புன்னு இதை சொல்லலாம். இப்போ எண்ணத்தக்க அளவைக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ எக்ஸ் சமவாய்ப்பு மாறி. இப்போ ரெண்டு காயின் டாஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு ஹெட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு டெய்ல் ஒரு ஹெட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு ஹெட் ஒரு டெய்ல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டுமே டெய்லாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இங்கே எக்ஸ் அப்படிங்கிறது தலைகளின் எண்ணிக்கையை டினோட் பண்ணியிருந்தா நம்ம இப்போ எப்படி எழுதலாம்னா ரெண்டுமே தலைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குது? ஒன்று. தலைகளே இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஜீரோ. ஒரே ஒரு தலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குது? ரெண்டு. அப்போ இதை ஆர்டர் எழுதிக்கலாம். ஜீரோ ஒன் டூ. எக்ஸோட வேல்யூஸ் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? Zero one two. இப்போது எக்ஸோட வேல்யூ ஜீரோக்கு தனியாக நம்ம நிகழ்தகவு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், எக்ஸோட வேல்யூ ஒன்க்கு தனியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், சேம் அதே மாதிரி டூக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இப்படி தனித்தனியாக இதை பார்த்தா கவுண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஜீரோ ஒன் டூ டோட்டலாகவே நமக்கு த்ரீ வேல்யூஸ் தான். இது ஈஸியாக கவுண்ட் பண்ணி நம்ம நிகழ்தகவு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அதை தான் தனிநிலை சமவாய்ப்பு மாறின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா தொடர்ச்சியான சமவாய்ப்பு மாறி. இதை எப்படி சொல்லலாம்னா அளவிடத்தக்க அளவைன்னு சொல்லலாம், அதாவது அன்கவுண்டபிள். இது ஆல்சோ என்னன்னு சொல்லலாம்னா நிகழ்தகவு அடர்த்தி சார்பு, Probability Mass Function. அளவிடத்தக்க அளவை, அதாவது அன்கவுண்டபிள். இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா ஒரு கிளாஸில் வந்துட்டு டெஸ்ட் வைக்கிறாங்க. அப்போ த்ரீ ஹார்ஸ் டைம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே த்ரீ ஹார்ஸ் தான் டைம். இதில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு மாதிரி டைமில் அந்த டெஸ்ட்டை ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ்லேயே அந்த டெஸ்ட்டு முடிச்சிருவாங்க. இன்னொரு student two point thirty minutes or two point four seven இப்படி பாயிண்ட் சம்திங்லேயும் போகும்ல. அப்படி போகும்போது நம்ம தொடர்ச்சியான சமவாய்ப்பு மாதிரியே யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி கேசஸில் நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா integral of minus infinity to plus infinity f of x into dx equal to one. குவிவு பரவல் சார்போட ஃபார்முலாஸ் பார்க்கலாம். குவிவு பரவல் சார்பை கேபிட்டல் எஃப் ஆஃப் எக்ஸால் டினோட் பண்ணுவோம். இதோட formula limit minus infinity to x f of u into du.
Next second formula, capital F of infinity equal to one. இதோட value one. Next f of minus இன்ஃபினிட்டியோட value zero. Next probability of A less than X less than B. இப்படி வந்தால் நம்ம எப்படி எழுதணும்னா f of B minus f of A, அதாவது அப்பர் லிமிட் இது lower limit, upper limit minus lower limit வந்து எழுதணும். So f of B minus f of A. Next P of X less than or equal to A. இந்த கண்டிஷன் எப்படி எழுதணும்னா one minus P of X, இங்கே லெஸ் தென் இருந்துச்சுன்னா அப்படியே ஆப்போசிட் கிரேட்டர் தென்னாக போடணும், greater than A, equal to இருந்துச்சுன்னா ஈக்குவல் டு வராது.